நடப்பு ஐபிஎல் கிரிக்கெட் தொடர் நாட்டின் பல்வேறு நகரங்களில் நடைபெற்று வருகிறது. இதில் நேற்று நடந்த ஐம்பத்தி ஆறாவது லீக் ஆட்டத்தில் மும்பை இந்தியன்ஸ், குஜராத் டைட்டன்ஸ் அணிகள் மோதின. மும்பை வான்கடே மைதானத்தில் நடந்த இந்த ஆட்டத்தில் முதலில் பேட்டிங் செய்த மும்பை இருபது ஓவர்கள் முடிவில் நூற்று ஐம்பத்து ஐந்து ரன்கள் எடுத்தது. அந்த அணியில் அதிகபட்சமாக will Jacks ஐம்பத்து மூன்று ரன்கள் சேர்த்தார். இதையடுத்து நூற்று ஐம்பத்தி ஆறு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் குஜராத் களமிறங்கியது. ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது திடீரென மழை குறுக்கிட்டது. அப்போது குஜராத் பதினான்கு ஓவர்கள் முடிவில் இரண்டு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்று ஏழு ரன்கள் எடுத்திருந்தது. இதையடுத்து மழை நின்றவுடன் டக்வொர்த் லூயிஸ் முறைப்படி பத்தொன்பது ஓவரில் நூற்று நாற்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்று இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. வெற்றி பெற கடைசி ஓவரில் பதினைந்து ரன்கள் தேவைப்பட்டது. இறுதியில் பத்தொன்பதாவது ஓவரில் ஏழு விக்கெட்டுகளை இழந்த குஜராத் நூற்று நாற்பத்தி ஏழு ரன்கள் சேர்த்தது. இதன் மூலம் டக் வொர்த் லூயிஸ் முறைப்படி மும்பையை மூன்று விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி குஜராத் டைட்டன்ஸ் த்ரில் வெற்றி பெற்றது. இந்த வெற்றி மூலம் புள்ளிப்பட்டியலில் குஜராத் டைட்டன்ஸ் முதல்.